ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்சியிலேருந்து பாருங்கள் ஜிடிக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். எக்ஸாம் வந்து உங்களுக்கு நீங்கள் தமிழ்லேயே வந்து எழுதிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து சேலரி வந்து பாருங்கள் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து இருக்கும். இன்னும் ஒரு கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் வரும். ஸோ இது எல்லாமே பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து ஃபோர்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ எஸ்எஸ்சியிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஜிடி கேட்டகரிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டேட் வந்து பாருங்கள் ஃபோர்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா ஃபிஃப்த் நவம்பர்லேருந்து செவன்த் நவம்பருக்குள்ளார நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். சிபிடி எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது எப்போ இருக்குன்னா ஜான்வரி பிப்ரவரியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு வேகன்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு வேகன்சி உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ அதில் மேல் தனியாக ஃபீமேல் தனியாக உங்களுக்கு வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஜிடிங்கிறதுனால வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து நிறைய படைகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ், அந்த ஃபோர்ஸில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ இங்கே வந்து பிஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இதில் படைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படைகள் இதில் தான் நீங்கள் வந்து கான்ஸ்டபிளாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ சேலரி வந்து பாருங்கள் பே லெவல் ஒன் படி சேலரி வந்து வரும். பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள் இன்னொரு என்சிபி கேட்டகரிக்கு வந்து பதினாறு பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாயிரத்தி தொள்ளாயிரம், மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்கும் இருபத்தொன்று ஏழ்நூறுலேருந்து அறுபத்தொம்பது நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சேலரி இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். உங்கள் கைக்கு வந்து ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து ஸோ தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் உங்களுக்கான சேலரியே வந்து வரும். ஸோ இதில் உங்களுக்கு எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பதிமூணு லாங்குவேஜில் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். அதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் வந்து இருக்குது. நீங்கள் தமிழ்லேயே வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. எக்ஸ் சர்வீஸ் மேன்னாலும் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் அந்த ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள் முக்கியமாக வந்து இந்த க்ரூசியல் டேட்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி எஸ்டி ஓபிசி இடபிள்யூஎஸ் கம்யூனிட்டியாக இருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும். ஸோ இப்போ நீங்கள் ஓபிசினா ஓபிசிக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அது வந்து பாருங்கள் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனோட டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃபோர்டீன்த் அக்டோபர்னு. அந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எடுத்துருக்கூடாது. அந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும். ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து பார்த்தோன்னா அந்த டேட்டு ஃபோர்டீன்த் அக்டோபருக்குள்ளார நீங்கள் வந்து எடுத்தது மட்டும் தான் வந்து இதுக்கு வந்து செல்லுபடியாகும். அப்படி இல்லைனா உங்களோட அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதாவது நீங்கள் செலெக்ஷன் டைமில் வந்து போகும்போது ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தோன்னா இந்த டேட்டுக்கு அப்புறம் எடுத்துட்டா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து நீங்கள் அந்த டேட்டுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எடுக்கணும். அதை வந்து இந்த க்ரூசியல் டேட்டுன்னு சொல்லுவோம். அந்த டேட் வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து நோட் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், டென்த்து தான் கேட்டிருக்காங்க. டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். டென்த்து தான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக சொல்லியிருக்காங்க. ஸோ டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். ஸோ how to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. எஸ்எஸ்சி டாட் ஜிஓவி டாட் இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே கீழே இருக்குது. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ கரெக்ஷன் விண்டோ வந்து எப்போ ஓப்பன் ஆகுதுங்கிற டேட்டுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து சென்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ரீஜன் வைஸாக உங்களுக்கான சென்டர் வந்து இருக்கும். நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து சதர்ன் ரீஜன் சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து எங்கெங்கே சென்டர் இருக்குன்னா சென்னை இருக்கும், கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளூர், இங்கே தான் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். இதில் நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் சிபிடி மெத்தடில் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். ஸோ அது வந்து பாருங்கள் பார்ட் ஏ பார்ட் பி இந்த மாதிரி உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் உங்களுக்கான கொஷின்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு மார்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்களுக்கு வந்து நூற்றறுபது மார்க் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போது அறுபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எண்பது கொஷின்ஸ் வந்து வரும். ஸோ அது வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. இதுபடி தான் உங்களுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து இருக்க போது தமிழ்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. நீங்கள் ஒரு கொஷின்ஸ் தப்பாக பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து உங்களுக்கு வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டிவ் சிலபஸ் வந்து பாருங்கள், இதுக்கான எக்ஸாமுக்கான சிலபஸ்மே வந்து உங்களுக்கு கீழேயே இருக்குது. ஸோ அந்த எக்ஸாமை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் physical standard test, physical efficiency டெஸ்ட்லாம் வந்து இருக்கும். ஸோ அது வந்து பாருங்கள் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸோ ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலாக இருந்தால் வந்து பாருங்கள் ஃபைவ் கிலோமீட்டர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸில் நீங்கள் ரன் பண்ணணும். ஃபீமேலாக இருந்தால் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து எயிட் அண்ட் ஆஃப் மினிட்ஸில் வந்து நீங்கள் ரன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹைட் இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. ஹைட் அதை பொறுத்த வரைக்கும் மேலே வந்து ஒன் செவன்ட்டி சென்டிமீட்டர் இருக்கணும், ஃபீமேலில் இருந்து ஒன் ஃபிஃப்டி செவன் வந்து இருக்கணும். ஸோ இதில் வந்து பாருங்கள் எஸ்டி கம்யூனிட்டியாக இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் அந்த ஹைட்டில் இருந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நூற்றி அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு வந்து உங்களுக்கு இருந்தாலே போதும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஃபீமேலில் இருந்தால் நூற்றம்பது இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி எஸ்டி கேட்டகரிக்கு மட்டும் வந்து இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஹைட் வந்து இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஜஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அன்எக்ஸ்பேண்டடில் வந்து பாருங்கள் எயிட்டி இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்பென்ஷனில் வந்து ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் வந்து கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டுமே உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தவிர உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல்லாம் வந்து இருக்கும். ஸோ அது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனோட ப்ரொசீஜர் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து பாருங்கள் இங்கே ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் இமேஜ் ஃபார்மேட்லேயே கொடுத்துருப்பாங்க. எப்படி நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஸோ எப்படி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே வந்து பாருங்கள் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு இமேஜ் ஃபார்மேட்டில் இருக்கும். இதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.